ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகாலிங்கத்தை வந்து ஓட ஓட விரட்டி எடுத்துட்டாப்புலன்னு சொல்லலாம். மணி செம்ம மாஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து எப்படி புவனேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் சொல்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த கல்யாணம் வந்து நீங்கள் அவசரப்பட்டு உங்களால் மேற்கொண்டு என்னோட வந்து திட்டம்லாம் பெரிய சிக்கலில் போயிடுச்சு அப்படின்னோடனே, இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னோடனே புவனேஸ்வரி கிட்ட வேறு எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிறப்ப, நான் முதல்ல போய் வந்து மறுபடியும் அவங்கக்கிட்ட போய் பேசுங்க அப்படிங்கிறப்ப, இல்லை இவ்வளோ தூரம் பஞ்சாயத்தில் அவங்கள இழுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம பேசுனா வந்து சரியாக வராது அப்படிங்கிறப்ப, ஒன்றே ஒன்று தான், நீங்கள் பத்மாவையும் மணியையும் வந்து ரெண்டு பேரும் வந்து உங்கள் சைடு கொண்டு வாங்க. நீங்கள் அவங்கள மனசை மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். நீங்கள் போய் பேசுகிற வழியை பாருங்கள் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாசல் புல்லட்டில் செம்ம மாதம் வந்து பத்மாவும் மணியும் வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே வந்து கூலிங் கிளாஸ் போட்டுட்டு தோளில் இப்படி பத்மா மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே உள்ளே வந்ததுக்கப்புறம், வாங்க வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னோடனே, என்ன போகிறப்ப வந்து இருந்த முகம் வந்து டல்லாக இருந்துச்சு, இப்போ என்னென்னா நல்ல ஒளிவட்டமாக தெரியுது எங்களை பார்த்தோன்னே. ஓ, காசு பணம்லாம் மறுபடியும் திரும்ப வந்துருச்சுங்கிறனால மரியாதை கிடைக்குதோ? ஆ இருக்கும் இருக்கும், இவங்கெல்லாம் வந்து பச்சோந்தி மாதிரி மாறி மாறி வந்து நம்மளை வந்து காசு இல்லைன்னொன்னே எவ்வளோ அவமானப்படுத்துனாங்க. பழசெல்லாம் எதுக்கு சம்மந்தி அப்படிங்கிற, நாங்கள் பழசெல்லாம் மறந்துட்டோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னு, ரொம்ப நன்றி சம்மந்தி அப்படின்னோடனே, உங்களையும் சேர்த்து தான் மறந்துட்டேன்னு மணி வந்து மகாலிங்கத்துக்கு செம பல்பு கொடுக்குறாப்புலன்னே சொல்லலாம். என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை காசு பணத்துக்கு தான் நீங்கள் வந்து மரியாதை கொடுக்குறீங்க, மனிதர்களுக்கு வந்து எங்களை மாதிரி உறவுக்கு வந்து நீங்கள் கொடுக்கலங்கிற விஷயம் உங்களை பற்றின நல்ல இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் எங்களுக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல், இல்லை உங்களுக்கு வந்து திருப்பி பதிலடி கொடுக்க வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்குல்ல அப்படின்னு மணி வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னோடனே, இந்தாங்க நீங்கள் செயின் போட்ட என் பையனுக்கு போட்ட மோதிரம் எல்லாத்தையும் வச்சுக்கோங்கன்னு தூக்கி போடுறாங்க மகாலிங்கத்துக்கு மேலே. அவர் வந்து டக்குன்னு கேட்ச் பண்ணிடுறாங்க. பரவாயில்ல, நல்லா கேட்ச் பிடிக்கிறீங்க போல், அப்படி தான் காக்கா கரெக்டாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாப்புல. என்ன இவ்வளோ ஓவராக பேசுகிறாங்க அப்படின்னோடனே, நாங்கள் வந்து எவ்வளோ தூரம் வந்து உங்களை நம்பினோம், கடைசியில் வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறப்ப, என்ன புரியலையா, விருந்து மருந்து 3 நாள் தான் சொன்னீங்க, ஞாபகம் இருக்குல்ல, அதே தான் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறாங்க. பத்மா நீ முன்னாடி போனால் ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப, இந்த பக்கம் போனதுக்கப்புறம் சம்மந்தி அப்படின்னு கூப்பிடுவேன்னு நினச்சிங்களா, அப்படிலாம் கூப்பிட மாட்டேன்னு மணி வந்து இங்கே வாங்க, யோ இங்கே வாயா அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே வந்து பயந்துக்கிட்டே வராப்புல மகாலிங்கம். இந்த பேக்கெட்லேருந்து இப்போ ஒரு மாதம் ஒரு பேப்பரை எடுத்து இதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதாவது எழுதியிருக்கா அப்படின்னு திருப்பி பிரட்டி பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அதுவா, அது வேறு ஒன்றும் இல்லை, வெறும் பேப்பர் தான், ஒன்றை மாதிரி வெத்து வெட்டு குப்பை குப்பை, என்ன குப்பைன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் பதிலடி, வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. பாரு புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைக்கும்னு எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் யோசிச்சுட்டு இருப்பார். நம்ம தான் வந்து அவசரப்பட்டு முடிவு பண்ணிட்டோம். அவங்க மட்டும் ஒரு 2-3 நாள் வந்து இங்கே தங்க வச்சுருந்து நல்லபடியாக கவனிச்சிருந்தா எப்படி இவங்களுக்கு சொத்து திரும்ப கிடைக்கிறத வர அதுக்குண்டான திட்டத்தை போட்டிருந்தாலே எல்லாம் சரியாக இருக்கும். இப்படி இப்போ நடக்கும்னு நான் என்ன கனவாக கண்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல மகாலிங்கம். அதே சமயத்தில் இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரகுராம் வந்து சொல்கிறாப்புல, ஏன் எல்லோரும் ஏதோ ஒன்று ஆன மாதிரியே இப்படி டல்லாக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதான் மொத்த குடும்பமும் வந்து எல்லாம் சந்தோஷமாக திரும்ப வந்தாச்சு இல்லை, அவங்கள பற்றின நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி ஆச்சு, நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஜானகி எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது காஃபி போட அப்படிங்கிறப்ப அவங்க காதுலேயே வாங்க மாட்டேங்கிறாங்க, சோகமாக இருக்காங்க. அதை பார்த்தோன்னே மாயா இங்கே வாயா, நீ தான் இப்போ காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர அப்படின்னோடனே, என்னது நானா அப்படின்னோடனே, இல்லை நீ தான் போடுற அப்படின்னோடனே சரின்ட்டு தனாவையும் அழைச்சிட்டு போயிட்டு காஃபி போட்டுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு வந்தோடனே எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து சாப்பிட்டுட்டு, பரவாயில்ல மாயா காஃபிலாம் ரொம்ப அருமையாக போடுற, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னோடனே சரின்ட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்து முடிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சீனு கிட்ட கொடுக்குறவங்க மாயா வந்து தயங்கி தயங்கி நிற்கிறத பார்த்துட்டு சீனுக்கு கொடு அப்படின்னு வந்து ரகுராம் சொன்னோன்னே, சரிங்க பெரியப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னப்ப சீனுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பார்த்துட்டு ரொமான்டிக்காக இவங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அதை வந்து யாரும் பெருசாக வந்து கண்டுக்கவும் இல்லை, சிரிக்கிறாங்க. Thanks அப்படின்னு சொன்னோன்னே welcome அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சீனுவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம், பெரியப்பா எல்லோரும் டீ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க காஃபி, ஆனால் நீங்கள் மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னப்ப, நல்லா இருக்குதான், ஆனால் என்ன தான் இருந்தாலும் உன் பெரியம்மா போடுற அளவுக்கு வந்து உனக்கு இன்னும் அந்த பக்கம் கைப்பக்குவம் வரல அப்படின்னு கிண்டல் பண்ணோன்னே இங்கே இந்த பக்கம் ஜானகி வந்து ரகுராமை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்ல வேலைம்மா மாயா நீ காஃபி போட்ட, இந்நேரம் வந்து பத்மா போட்டிருந்தான்னு வச்சுக்க ஏன் சுத்தமாக வாயிலே வச்சு குடிச்சிருக்கவே முடியாது அப்படிங்கிறப்ப வந்து மறுபடியும் பத்மா கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மணியை வந்து துரத்தி அடிக்க போயிடுறாங்க. இங்கே ஜாலியாக வந்து சந்தோஷமாக அதை பார்த்துட்டு வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பத்மாவும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சாப்பாடு மத்தியானம் வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்டால், நான் சரண்டர் ஆகிட்டேம்மா, தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இனிமேல் வந்து எல்லோரும் குடும்பமாக சந்தோஷமாக கலகலன்னு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து இங்கே கோவிலுக்கு வந்து கிளம்பி வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சிவராமன் கிட்ட கேட்குறப்ப, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை அதனால தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா அப்படின்னு சொல்கிறவா, போய் கோயிலில் சாமி கும்பிடுவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வந்து மேற்கொண்டு எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக வந்து எல்லா பிரச்சனையும் முடியணும் ஆண்டவா அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காப்புல. வேண்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வராங்க. வந்தப்போ வந்து ஏற்கனவே முன்னாடி ரகுராம் வந்து ஒரு காதல் ஜோடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அவங்கள பார்க்குறாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து இல்லை இல்லை அதை பார்த்துட்டு தானே ரகுராம் வந்து அவங்களுக்கு வந்து இப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்கள பார்த்தோன்னா ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காப்புல. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து பத்மாவை வந்து பார்வதி வந்து தெரியாமல் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. எதுக்காக என்னை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப கரெக்டாக வந்து மகாலிங்கத்துக்கிட்ட வந்து பார்க்குறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்காங்க இந்த பார்வதி. உடனே வந்து நீங்கள் இவங்களை தான் பார்க்குறதுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பேன்னு தெரிஞ்சால் நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன், ஏன் இப்படி இப்போ பண்ணுற பார்வதி, தேவையில்லாத வேலையெல்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சம்மந்தி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களோட நல்லதுக்காக தான் நான் பஞ்சாயத்தில் வந்து மாற்றி சொன்னேன். நான் மட்டும் அப்படி சொல்லாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரத்துக்கு வந்து உங்களை வந்து அந்த குடும்பம் வந்து ஏற்றுக்கிட்டு இருந்திருக்காது. இந்த பிரச்சனையை வந்து நான் சுமூகமாக முடிக்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் மனசை வந்து கல்லாக்கிக்கிட்டு ஒரு பொய் சொன்னேன். உங்கள் கல்யாணம் வந்து சீனுவை வந்து மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னு சொன்னது அப்படின்னுங்கிறாங்க. உடனே வந்து பத்மாவோட மனசு வந்து மாறுது. கொஞ்சமாவது யோசிக்கலாம்ல, விருந்து மருந்து 3 நாள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வீட்டை விட்டு போங்க அப்படின்னு குப்பை இதெல்லாம் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட வந்து மறுபடியும் பத்மா மனசை மாறுற மாதிரி காட்டுறாங்க. அதோட.